விவேகத்திற்கு சொந்தக்காரர்களான விருச்சிக ராசி அன்பர்களே, பல பேருக்கு பல வழி இருக்கும். அதாவது இந்த தனிமை அப்படிங்கிறது ஒரு பெரிய வலி. இதை அதிகபட்ச விருச்சிக ராசி அன்பர்கள் தான் அனுபவிக்கிறாங்க. கூட்டு குடும்பத்துல இருப்பாங்க, ஆனா ஏதோ தனித்தீவுல இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி குழந்தை தான் இருப்பாங்க, அங்கேயுமே தனித்து செயல்படுற மாதிரி இருக்கும். இல்லற வாழ்க்கையில தனித்து செயல்படுற மாதிரி இருக்கும், இல்ல வேலை செய்யற இடத்துல தனித்து செயல்படுற மாதிரி இருக்கும். இந்த தனிமை அதிகபட்ச வலியாக இருக்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தான். அதுவும் சில பெண்கள்லாம் பிள்ளைகளை பெற்றிருப்பாங்க. பொதுவா பிள்ளைகளை பெற்றுட்டாங்க அப்படின்னா வீட்டுக்காரர் மேல ஒரு கேரிங் பண்றது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதுவே விருச்சிக விருச்சிக ராசி பெண்கள் வந்து அந்த கணவர் வந்து பிள்ளைகளை பத்தி ஒரு கேரிங்கே பண்ண மாட்டாங்க. டோட்டலா பிள்ளைகளையும் பார்த்துக்கணும், வேலையும் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும் அப்படின்னும் பொழுது தனிமை இவர்களை துரத்தும். வலி வலி வலி. நிறைய வலியின் கொழுமைகளை அறிந்தவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான். ஆண்களுக்கு ஒரு சொல்ல திருப்தியா சொல்லவே முடியாது, ஒரு அங்கீகாரமா சொல்ல முடியாது, ஒரு பாராட்டு கிடைக்கவே கிடைக்காது. வீட்டுல உங்க வீட்டுக்காரர் இதை சொல்றாங்க, வீட்டம்மாவோ பிள்ளைகளோ இல்ல அலுவலகத்துல வந்து விருச்சிக ராசிக்காரங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னும் பொழுது கண்டுக்காமே போயிடுவாங்க. ரொம்ப மன கஷ்டமா இருக்கும். ஏன்னா இந்த விருச்சிகத்துல பிறந்ததால நம்மளை கண்டுக்காம போறாங்களா, நம்ம எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கோம். இப்படி ஆராய்ச்சி பண்றவர்கள், கண்டுபிடிக்கிறவங்க, சொல்றவங்க எல்லாம் வந்து இப்போ விருச்சிக ராசியில இது மாதிரி ஆராய்ச்சியாளர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா முன்னேறுவதற்கு கொஞ்சம் கால தாமதமாகும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல்ல வந்து புதிய யுத்திகளை வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னாலுமே கொஞ்சம் காலதாமதம் ஆகிடும். ஆனா தன்னுடைய பயணத்தை குறிக்கோளோடு பயணம் பண்ணா விருச்சிக ராசி அன்பர்கள் நூறு சதவீதம் ஜெயிப்பாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆட்சி நாதகனா இருக்காரு. வைராக்கியம், அதாவது இன்னும் ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா திமிரு, இது உங்களுடைய மனசுல இருந்தே ஆகணும். கௌரவம் நீங்க பார்க்கணும். இதுதான் உங்களை வீழ்த்தாமல் உயர்த்தும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வழி என்ன? மத்தவங்க பாராட்டுறது, மத்தவங்க நம்மள நசுக்கிறது, மத்தவங்க நம்மள கண்டுக்காம இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா தனிமை தான் நமக்கு வலி. இந்த தனிமைக்கு மருந்து ரொம்ப ஈஸி. போற வழியில பின்வாங்காமல் தொடர்ந்து போறதுதான் உங்களுக்கு லாபம். அப்போ செவ்வாய் என்ன பண்ணுவாரு? வைராகியத்தோடு நீங்க இருந்தீங்க அப்படின்னா கோடியில நீங்க புரளுவீங்க. பணம் காசு தானாக வரும், பதவிகள் வரும், பழக்க வழக்கங்கள் வரும், உங்களை தானாக தேடி வரும். அதை பயன்படுத்திக்கணும். இதுதான் விஷயம். எந்த இடத்துல இது நடக்குது அப்படின்னா தொடர்ச்சியாக நடைபெற்ற தோல்விகளுக்கு அடுத்து நடைபெற்ற ஒரு வெற்றி, அதாவது தொடர்ச்சியாக நடந்த அவமானங்களுக்கு பிறகு நடந்த ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அவமானத்தை சந்திக்கிறோம், தோல்வியை சந்திக்கிறோம், சந்திச்சாக வேண்டிய கட்டாயத்துலதான் விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க.
அதை சந்திச்சதுக்கு பிறகு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ விருச்சிக ராசிக்காரங்களா நம்ம இருந்துகிட்டு நான் வந்து அவமானத்தை சந்திக்க மாட்டேன், நான் தோல்வியை சந்திக்க மாட்டேன், என்னைய போய் ஒருத்தன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னா அது நல்ல ஒண்ணா? ஆயிரம் முறை நம்ம செத்து தான் போகணும், ஒரு முறை ரெண்டு முறையில. ஏன்னா நம்மளதான் வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்றது? பொறுமையா ஏத்துப்பாங்க. ஏத்துக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். எப்படி நான் எதை வச்சு வெயிட் பண்றது? உங்களுக்கு கால பைரவரின் துணை இருக்குங்க. அப்போ ஒன்னே ஒண்ணுதான், காலை பொழுதிலும் மாலை பொழுதிலும் ஆண் பெண் யாராக இருந்தாலுமே மூன்று விரல்ல விபூதி எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. அதுல வந்து நீங்க ஒரு முழு மனசோட நீங்க வைக்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு நிகழுறது நீங்க கண்கூடா பாப்பீங்க. நீங்க வந்து சிவபெருமான நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு நண்பன் நீங்க தான், உங்களுக்கு உற்ற தோழன் நீங்க தான். உங்களுடைய செயல் உங்களுக்கு மட்டும்தான் பெருமையா இருக்கும். நம்மளை வந்து இன்னொருத்தவங்க எதுக்கு உயர்த்தி பார்க்கணும், தேவையில்லை, நானே உயர்ந்தவன். ஆமா, திமிர் இருந்தே ஆகணும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, அதுதான் கௌரவம். இதுதான் உங்களுடைய வலிக்கு ஏறு ஒரு மருந்தா கிடைக்கும். ஒரு வந்து பெயின் உங்களுக்கு வந்துருச்சு, அதுக்கு மருந்து வேணும். இப்போ வந்து கையில அடிபட்டுருச்சு அடிபட்டுருச்சு அடிபட்டுருச்சுன்னா எப்படி சரியாகும்? நீங்க வந்து பிசியோதெரப்பி பண்ணணும், மருந்து போடணும், அவங்க வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவங்க மனசாட்சியோட நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தெல்லாம் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம பிசியோதெரப்பி எடுத்து மூணு மாசத்துல நமக்கு உடம்பு சரியாயிடும். இதுக்கு பவர் வந்து யார் கொடுத்ததுன்னா இன்னொரு பவர். இதுவே நம்மளே நம்மளால முடியும்னு நினைச்சிருந்தா நம்மளால முடியும் தானே. இதுதான் விருச்சிக ராசி அன்பர்களின் முக்கியமான எண்ணம். உங்களால முடியாதது எதுவுமே கிடையாது. உங்களை வந்து யாருமே ஏத்துக்கல அப்படின்னு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. கண்டிப்பா ஒரு நாள் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. எந்த தனிமை உங்களை துரத்திச்சோ அதே தனிமையில உங்க வாழ்க்கை ஆரம்பிக்கும். இன்னைய வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களின் வழி என்ன அப்படின்னா தனிமை தான். இப்ப சொல்றதும் தனிமை தான். தனிமை துரத்தியது, அப்போ வறுமை துரத்தியது. அந்த நேரத்துலயுமே நம்மளுடைய தன்னம்பிக்கை, நம்மளுடைய வைராக்கியம், எந்த கட்டத்துக்கு போனாலுமே அந்த வைராக்கியத்தை மட்டும் விருச்சிக ராசிக்காரங்க விட்டுறக்கூடாது. தனிமை உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட தனிமை உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. அப்போ எல்லாருமே பார்ப்பாங்க, எப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி ஒரே நாள்ல இப்படி வந்துட்ட, வேற லெவல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. வாயை விட்டு சொல்லலை அப்படின்னாலுமே புலம்புவானுங்க. அவங்க புலம்புறத நம்ம காதால கேட்கலாம். உங்களை கெட்டு போகணும் அழியணும்னு நினைச்சாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து உங்களை பார்த்து புலம்புறத நீங்க கண்கூடா பாப்பீங்க. இதுக்கு தனிமை தான் உங்களுக்கு காரணம். தனிமை தான் உங்களுக்கு நல்ல வழியை கொடுக்கும். இதோட சேர்த்து நீங்க யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா எம்பெருமான் நாராயணனை நீங்க வழிபாடு பண்ணுங்க. நாராயணன் உங்களுக்கு நல்லது கொடுப்பாரு. அதாவது ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதல் நீங்க வந்து வச்சுக்கோங்க. பகவானே, நான் வந்து கீழ் திருப்பி திருப்பதியில இருந்து மேல் திருப்பதிக்கு நடந்தே வரேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயம், இந்த காரியம் நடந்துருச்சு அப்படின்னா நான் வந்து கண்டிப்பா செய்யறேன், நடந்துட்டா அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த காரியம் நடந்துருச்சு அப்படின்னா நான் கீழ் திருப்பதியில இருந்து மேல் திருப்பதிக்கு நடந்தே வந்து தரிசனம் செய்யறேன். அப்போ நாராயணன் வந்து கடன்காரனா ஆயிட்டாரு, அவரை நம்புறதை தவிர வேற வழியே இல்லை. நீங்க நடந்து வர தயாரி தயா தயாரா இருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்களுடைய காரியத்தை அவர் செஞ்சு கொடுப்பாரு. காரியம் கண்டிப்பா சக்சஸ். அன்றுமே வந்து தனிமை உங்களை துரத்தும். தனிமை தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும் அப்படின்றத நீங்க முழுமையா உணருங்க. உங்களுடைய வலி, அந்த வலியை போக்க வழி ரெண்டுமே வந்து தனிமை தான். உங்களுடைய வைராகியத்தை நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் பெருமாள் கிட்ட நீங்க சரணடைஞ்சிடுங்க. அப்போ விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யாரை நினைச்சும், அதாவது யார் மீதும் நம்பிக்கை வைக்காம உங்க மீது நீங்க நம்பிக்கை வச்சு செயல்படுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வெற்றியில தான் முடியும் அப்படின்றத நீங்க நம்பியே ஆகணுங்க. இது வரைக்கும் எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ தோல்விகளை நீங்க பார்த்துருக்கலாம். நான் தனிமையில இருக்கேன், எனக்கு யாரும் உதவி பண்ணல, நான் சொல்றதை காது கொடுத்து கேட்கல அப்படின்னு நீங்க புலம்பி இருக்கலாம். ஆனா இனி வரும் காலகட்டத்துல என் பேச்சை அவங்க கேட்கணும், என்னை பாராட்டணும், என்னை ஏத்துக்கணும் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ, இதை நான் பண்ணுவேன், இதுல நான் ஜெயிப்பேன், நான் கண்டிப்பா வெற்றி பெறுவேன், நான் பணம் பணம் சம்பாரிச்சே தீருவேன், நான் வீடு கட்டியே தீருவேன், இடம் வாங்கியே தீருவேன் இப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கொள்கைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து என்னால முடியும், கண்டிப்பா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நூறு சதவீதம் நம்பிக்கையோடு இறங்கும் பொழுது உங்களுக்கு அந்த நாராயணன் பெருமாள் கண்டிப்பா உங்களுக்கு வழித்துணையாவும் வருவாங்க. நீங்க எதிர்பார்த்த விஷயத்தை எல்லாமே உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. இதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யாரை நினைச்சு நீங்க கவலையே படாதீங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மாறியே தீரும். இதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.